1ஆம் தேதி பிறந்தோடனே எல்லாரோட முதல் செலவும் சாமிக்கு காசு எடுத்து வைக்கிறது. அடுத்த செலவு நம்ம என்ன யோசிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மளிகை சாமான் வாங்குறது. இந்த வாட்டி அதனால நம்ம வந்து சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கோம். என்னெல்லாம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 100 கிராம்ல பிரியாணி மசாலா, மட்டன் மசாலா, சிக்கன் 65 மசாலா, மீன் வறுவல், கரம் மசாலா, சாம்பார் பொடி, டிஃபன் சாம்பார் பொடி, ரசப்பொடி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொரியல் பொடி, குழம்பு மிளகாய் தூள். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 899 ரூபாய்க்கு நம்ம ஆஃபர் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம டெய்லி ஒரு டிஃபன் செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஆனால் ரெடி பண்ணாம இருப்போம். இங்கே ரெடிமேட் தோசை மாவு எல்லாமே இருக்கு. என்னெல்லாம் இருக்குன்னு பார்த்துடலாம் நம்ம. கம்பு தோசை, ராகி தோசை, பாலாக்கு சப்பாத்தி மாவு, அதுக்கப்புறம் ரவா தோசை, பெசரட் தோசை, வெள்ளைச்சோளம் தோசை, அடை தோசை, கோதுமை தோசை, மெதுவடை, மசால் வடை, இட்லி மாவு, சிகப்பரிசி, புட்டரிசி மாவு இத்தனையுமே இருக்கு. இது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 999 ரூபாய். நம்ம இந்த ஆஃபர்ல போட்டிருக்கோம். கண்டிப்பா வாங்கி நீங்க வந்து யூஸ் பண்ணி பாருங்க. இந்த காம்போ வந்து 10ஆம் தேதி வரைக்கும் தான் நம்ம வச்சிருக்கோம். முதல் 10 பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கும் நம்ம கொடுத்துருக்கோம். மறக்காம நம்ம வெப்சைட்லயும் வாட்ஸ்அப்லயும் ஆர்டர் போட்டுக்கோங்க.